செய்யுங்க ஹைட்ரஜனுக்கு. அப்ப எட்டால வகுத்தா அந்த என்ன சொல்றது முறை ஈவு என்னதை குறிக்கும்? சிக்மா பிணைப்பை குறிக்கும். இப்ப இதுல நான் இருபத்தி நாலு இது எட்டால வகுக்கிற மூன்று மீதி பூஜ்ஜியம். அப்ப உடனே சொல்லுவோம் மையணுவில மூன்று சிக்மா மட்டும், இந்த மீதி வந்து தனிச்சோடியை திறப்பார், மீதி தனிச்சோடி, தனிச்சோடி பூஜ்ஜியம். அப்புறம் சுலமா கணக்கு பார்க்க. ஆனா இது அங்க எக்ஸாம் பேப்பர்ல ஒரு விதியா எழுதாதீங்க தயவு செய்து. இல்ல புக்ஸ்ல இல்ல, இங்கிலீஷ் புக்ஸ் ஒன்லயும் இல்ல, சிங்களாக்களுக்கு தெரியாது. சரியா பிள்ளைகள்? இது நாங்கள் அப்ப எப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணினேன், முந்தைய புத்தகம் என்னுடைய புக்ல மென்ஷன் பண்ணினேன். ஆனால் நல்லா சொன்னீங்க ஷார்ட் கட் நாங்களுக்கு சொல்லி கொடுக்கறது இல்லை. இந்த முறை கேட்க நாங்க சொல்ல அதுக்கு அதிசயம். அவையெல்லாம் வேற மாதிரி தான் கணக்கு பார்க்கணும். ரெண்டாயிரம் பிரிச்சு பை பிணைப்புகள் சிக்மா பிணைப்புகள் எல்லாம் பார்த்து கணக்கு பார்க்கணும். தேவையில்லை, சிம்பிள் மெத்தட், பிழைக்காது. ஆனா அசியூம் that ஹைட்ரஜனுக்கு எத்தனை? ஏழு. சரிங்க, சரி வரும். சரி, அப்ப எட்டால பிரிச்சா ஈவு மூன்று மீதி பூஜ்ஜியம். அப்ப வெஸ்ப பெயர் மூன்று. ஆகவே என்ன வடிவம்? தள முக்கோணம் இல்லையா? தள முக்கோணம். இதுக்கு இப்படி எழுதலாம். ஏன்னா இப்ப லூஜி ஸ்ட்ரக்சரை பற்றி இப்ப நான் மேற்கொண்டே இல்லை, நார்மலா எழுதுறேன். சரியா பிள்ளை? லூஜி ஸ்ட்ரக்சர் மற்றது என்ன பண்ணு, வடிவம் கீரைக்க தனிச்சோடியில போட்டு காட்ட வேணுமா வேண்டாமா என்ற ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க போட்டு காட்டுங்க. ஏன்னா அது two thousand sorry two thousand ten பேப்பர்ல இந்த பிரச்சனை கூட சந்திச்சேன் நான். அந்த பிடிச்ச திருப்பி தனிச்சோடி பண்ணி நோ மாசம். ஆனா வெஸ்ப பேர் என்று உண்மையா வெஸ்ப மெத்தட்ல தனிச்சோடி தேவை, லூஜி ஸ்ட்ரக்சர்ல தேவை. அதான் சிக்கல். எந்த புக்ஸையும் எடுத்து பார்க்கலாம், இங்கிலீஷ் புக்ஸ். வெஸ்ப முறையில வடிவங்கிற சொன்னா தனிச்சோடி போட தேவை.
ஆக வடிவத்தை இதை மட்டும் தெரிவிட்டீங்கன்னா காணும். ஆனால் அந்த வருஷம் வந்த போது நைட்ரஜன் ஆக்சைடு உண்டு. அந்த வருஷம் தனித்தோடி வடி மாசு இல்லை. இப்ப ப்ரொஃபசர் மிஸ்ஸஸ் மகேஸ்வரன் இப்ப ஜப்னா இல்லையா வெளியில போயிட்டா, ஞாபகம் சீனியர் இங்க குரு அவ சொன்னா இதை போய் கேள், இல்ல ஏன் இப்படி போடுறது அது வேண்டாம். அவ கேட்கிறா. இந்த அவாவும் அந்த பேனல்ல ஒரு ஆள் பேப்பர் செட்டிங் ஆகி கண்ட்ரோல் மார்க்கில இருக்கிறார். ஆனா என்னதான் முறுக்கிவிட்டாலும் போய் கேளுங்க. ஏன்னா நான் நாங்கள் ஓப்பனா கேட்போம். இப்ப லெக்சர்ஸுக்கு லெக்சர்ஸ் கேட்க ஈகோ பிரச்சனை, இவா கேட்டு அவ மாறினா பிரச்சனை. அப்ப நான் ஆகி பண்ணி புக்ஸ் எழுதுகிறேன் காட்டினேன். அந்த சொல்லிவிடு மாஸ்டர் புக்ஸ்ல என்னவும் இருக்கட்டும், நாங்கள் இப்படித்தான் கைட்ல எழுதுறோம், இதான் பார்த்து உங்களுக்கும் சொல்றோம், தயவு செய்து போடுவோம். அந்த தனிச்சோடியிலே போட்டு காட்டுங்கோ. ஏன்னா ஒரு தனிச்சோடி போடாட்டியும் மார்க்ஸ் திரவிய, ஒரு டொட் போட மறந்தாலும் திரவிய, ரெண்டு கூட போட்டாலும் போச்சு. சரியா? அதுலதான் கவனமா இருந்து. இப்ப நான் கைட் பண்ற எந்த சப்ஜெக்ட் ஒரு புள்ள விடாம அப்படியே சொல்ற வாயில சுவா எக்ஸாம் எழுதினாதான் தெரியும். பேப்பரை வேணும்னே பேப்பர் அடிக்க தொடங்கிடும், நடக்க தொடங்கிடும். இல்ல அவசரம் அவசரத்துல ஒன்று சமைக்கணும்னு எல்லாம் குழம்பு. இந்த மனிதர் ரெண்டாவதுக்கு மூன்று என்ன சொல்றது, இந்த மூட்டா மூட்டு இல்லாட்டி துறைங்க அது இல்ல. அது ஆனானப்பட்ட கெட்டிக்காரன் சேங்கல் சறுக்குறார். லாஸ்ட் டைம் எங்க ஸ்டூடெண்ட் Chemistry forty nine என்சிக்கு சரியா அவளுக்கு செகண்ட் பேப்பர் நைன்டி ஒன் கிட்ட இங்கிலீஷ் மீடியம் இல்ல. ஷுவரா எதிர்பார்த்தாங்க ஐலண்ட் டென்னுக்குள்ள வருவாங்க, ஃபர்ஸ்டா வருவாங்க கூட எதிர்பார்த்தாங்க. ஷுவரா சேலஞ்ச் அந்த பேப்பர் செய்ய ஆசையா இருக்கும் பாரு, சரியான டேலண்ட். ஆனால் போச்சு. பிறகு ரேங்க் பின்னுக்கு போட்டான். இருபது கிட்ட வந்தாகும் டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் டென் கொண்டு என்ன நடந்துட்டு பார்த்தா பிசிக்ஸ் கையெழுத்து பதட்டம் டென்ஷன். ஆனா சரியான பயந்த சாமான். ஏன்னா லேட்டா வந்தவர் ஏன் லேட்டா ஒரு ரெண்டாவது தொடங்கியது. அவர் நான் மிதக்க திரும்பி பார்த்து நிற்கிறேன் போய் திரையாட்டுள்ளாரே. நான் என்ன சொல்ல வரேன்னா சரியான டேலண்ட் இருந்து டென்ஷன் படுறாங்க போய் இல்லையா? அப்படியா உங்களுக்கு கனவு இருக்கு அந்த பிரச்சனை பாய்ஸ் இருந்தா அதை விடும் போடாப்பா, அந்த டென்ஷன் சிம்பிளா போகும். சரியா? சொல்லு, நான் சொல்ல எனக்கு சோகமா இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கே இல்லை. எனக்கு தெரியும் அதுல போயிருந்தா அவ்வளவு கஷ்டப்பட்டது. நான் நான் பார்த்திருக்கிறேன் இல்லையே, எங்க கண்ணங்கத்தி நான் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இந்த ஃபீல்டோட இருக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளையும் பர்சனலா எனக்கு பார்த்துக்கொள்ற ஸ்கூல்ல ஒவ்வொரு பிள்ளையும் எனக்கு தெரியும். பர்சனலா பிரச்சனை பார்த்துட்டு இருப்பேன், என்ன செய்யணும் அவன் அத இப்போ கொஞ்சம் இருக்குது. அந்த டென்ஷனும் திருத்தலாம். அது ஒரு நாள் உண்டு ஆராய்ச்சி செய்து ஊக்கி தாக்க வீதத்தை சாரி ஊக்கி வந்து ஏவல் சக்தியை இல்லையா மாற்றுமா மாற்றா என்ன கதைக்கிறேன், ஜஸ்ட் பேசிட்டு நான் நிக்கிறோம், நீங்க இருக்கிறீங்க, நீங்களா பெரிய சொல்லுங்க. ஊக்கி மாற்றுமா மாற்றாதா? மாற்று. சரியா அந்த கூட்டு இல்லையா? உசாரா இருக்கணும் விட அவ நானும் வெக்கப்பட்டு நாங்கள பாக்கட்டாங்க. சொல்லுங்க, பயப்படாம. மாற்றுமா மாற்றா? மாற்றும். Correct, good. சரியா அந்த கூட்டு என்ன செய்யணும்? ஓ, அவர் ஆகி பண்ணால் சார் குறைப்பு. அவ மாற்று வேண்டா பிள்ளை என்றால் என்ன? மாற்று பண்ணு கேட்டால் கூட்டலாம் குறைக்கலாம். எங்க கூட போன ஒரு வீரத்தில் பேர் அவன் ஆன்சர் மாற்று. சரி, இது நிக்குது சார் பிள்ளை. இப்ப நான் சொன்ன அம்மா தமிழ் பார்க்காத நீ அதான் எம்சிக்யூல உங்களுக்கு அதான் சொல்ல வர எம்சிக்யூல அஞ்சுல உள்ளதுக்கு சிறந்ததை எடுங்கோ. திருப்பி திருப்பி சொல்றேன், உள்ளதுக்கு சிறந்ததை எடுங்கோ. அது சேங்களை பிழையாகவும் இருக்கலாம், கொஞ்சம் பிழை, அவ்வளவு தெரியாம சார். இந்த ஆராய்ச்சி கிடக்க போனாலும் பிரச்சனை இல்லையோ, ஒண்ணும் செய்யலாம். இப்ப நான் அதை மாத்தலாம், ஆனால் காமன் எக்ஸாம் எல்லாரும் நடக்குது. நான் தனி ஒரு ஆன்சர் கொடுத்து பிரயோசனம் இல்லையே, கம்பேர் பண்ணேன். இந்த கடும் ஆராய்ச்சிக்கு போடாதீங்க. உங்களோட ப்ராப்ளம் வந்து நாற்பதாம் இருந்து சாரி முப்பதாம் இருந்து ஐம்பது, முப்பத்தொன்னு இருந்து ஐம்பதுலாம் போய் மாட்டு போடுறோம் நீங்க. அதே ஸ்பெஷலா கூட்டுக்காரத்துல போய் தலைகீழா கூட போவீங்க. அதுதான் பேப்பர், அதுதான் கெமிஸ்ட்ரி. எல்லாரும் எடுக்கலாம். அதுல போய் கவனமா இருக்கும். ஓகே, N O two plus எடுத்தனால் N O left வந்து வெஸ்பர் ஜோடி எத்தனை பிள்ளைகள்? ரெண்டு. ஏன்னா என்னக்கு அஞ்சு, ஒருத்தனுக்கு பதினாறு, எட்டு மட்டும் பதினாறு இருபத்தொன்று, ஒரு பிளஸ் சாரி இன்னொரு பிளஸ் இல்ல. ஆ சரி, என்னக்கு அஞ்சு, அப்ப ரெண்டு ஒருத்தன் ஒருத்தனுக்கு ஆறு ஆறு பன்னிரெண்டு, அஞ்சு பதினேழு, ஒரு மைனஸ் ஒரு பிளஸ் சாரி ஒரு பிளஸ் இப்ப கழிங்க கொண்டு பதினாறு, ரெண்டாயிரம் பிரிச்சா ரெண்டு, அது என்ன வடிவா? நேர்கோடு. இதுதான் N O two plus. சரியா பிள்ளைகள்? இப்படித்தான் எழுதலாம். இது C O two இந்த வடிவத்தை ஒத்தது. ஆனா டூ தௌசண்டுக்கு முதல் இவற்றை வடிவம் வேற மாதிரி இருக்கிறது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முதல் அது இப்படி இன்னும் ஒன்று ஈதல் பிணைப்பா போட்டேன். அந்த காலத்துல இப்படித்தான் போடுறது அம்புக்குறி ஈதல் பிணைப்பு.
சரியா? முந்தி இப்படித்தான் போட்டேன். அந்த இதுக்கு பிளஸ் போட்டுட்டு ஒரு இலத்திரனை ஈரப்பிணைப்பால காட்டுச்சுன்னா இப்ப போடக்கூடாது. இப்ப அப்படிதான். இப்ப ஈரப்பிணைப்பு அரோமாக்கு இல்ல தெரியும், நான் படிப்பிக்கிறேன் தெரியுமா? இல்ல பிள்ளைகள் பிள்ளை வந்து இல்லையடா. இப்பவே N O two plus அப்படிதான் போடாங்க. அரோமாக்கு போடாங்க, தயவு செய்து போட்டா நோ மார்க்ஸ். லூயி ஸ்ட்ரக்சர்ல அரோ போட்டா நோ மார்க்ஸ். சரியா? அது சரியம்மா, அது பழைய முறை லூயி ஸ்ட்ரக்சர்ல. ஓகே, இப்ப நாங்க எங்க வேலைக்கு வரோம். பிணைப்பு கோணம் கூடினவர நேர்கோடு நூற்றி எண்பது. ரைட். தள முக்கோணம் நூற்றி இருபது. அப்ப அதான் கூட. இது ரெண்டு முக்கோ என்ன இலத்திரன் சோடி நான்முகி. ஆனால் இது கோண, இது பிரமிட். அப்ப இது ஒரு தனிச்சோடி தள்ளுது, இதுல ரெண்டு தனிச்சோடி தள்ளுது. அப்ப தள்ளு தனிச்சோடி தள்ளுகிறதுல கூட பொண்டை ஆங்கிள் குறையும். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் நூற்றி அஞ்சு, கிட்டத்தட்ட நூற்றி நாலு பாக நாற்பது கரைக்கு மேல வரும் நூற்றி அஞ்சு. இது நூற்றி ஏழு பாகம். ஆனபடியா இப்ப ஓரம் எழுதுனா இதுதான் உள்ளதுக்கு குறைவு. அடுத்தது இது அந்த ஓரம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட், பின்வரும் மூலகங்கள் அல்லது அயன்களை நியம இலத்திரன் நாட்ட ஒழுங்கில் ஏறு வரிசைப்படுத்துக. இதுவும் இந்த மேக்ஸும் கெமிஸ்ட்ரியும் முரண்படுற இடங்கள்ல உண்டு. இலத்திரன் நாட்டம், இலத்திரன் நாட்டத்துக்கு டெபினிஷன் என்னன்னு கேட்டா தெரியும் எல்லாருக்கும். நியம நிலையில, நியம நிலை என்னன்னு சொல்லணும். விளங்குது? இருபத்தி ஆ இருபத்தஞ்சு பாசியும் ஒரு ஏடிஎம். நீங்க சொல்றது நியம நிலை என்றது இனிமே இருக்க முடியாது, சொல்ல வேண்டாம். நீ சொல்ல பிள்ளை என்று சொல்லல, இனி சொல்ல வேண்டாம். நாங்க இந்த டூ தௌசண்ட் டுவெல்வுக்கு பிறகு not on not on two thousand eleven இல்ல டூ தௌசண்ட் டுவெல் ரிவைஸ் பண்ண போது நியம நிலை என்றால் பிரஷர் மட்டும் பார்த்தா காணும். ஒரு ஏடிஎம், ஒரு ஏடிஎம் அவ்வளவு காணும். டெம்பரேச்சர் தேவை பிள்ளைகள். அது அது அந்த காலத்துல சொன்ன நான் மறக்கே இல்ல, இப்ப தேவை. அப்ப முந்தி நாங்க சொன்னாங்க நியம நிபந்தனை, ஸ்டாண்டர்ட் கண்டிஷன். ஸ்டாண்டர்ட் கண்டிஷன் தான் இருபத்தஞ்சு பாக சியும் ஒரு அட்மாஸ்பியரிக் பிரஷர். அட்மாஸ்பியரிக் எஸ்ஐ சண்டைக்கு வராங்க என்னோட, அது ஸ்பெஷல் யூனிட் அப்படிதான் சொல்றோம். ஒன்று தசம் சைபர் ஒன்று மூன்று வரை பத்து அஞ்சு நியூட்டன் மீட்டர் மைனஸ் சொல்ல தேவையில்லை அது. ஆனா கணக்கு ஜெயிக்க அது வேற பேச்சு. கணக்கு ஜெயிக்க பேஸ் எஸ்ஐ யூனிட்ஸை பாவீங்க, இதுக்கு தேவையில்லை. அப்ப முந்தி நாங்க சொன்னோம் இருபத்தஞ்சு பாக சியும் ஒரு ஏடிஎம் போட்டுட்டு அதுக்கு பதிலா அப்படி ஒரு குறியீட்டா போடுவோம்.
அண்ட் ஸ்டாண்டர்டை குறிக்கிறது. பிறகு பார்த்தா இது டைப்பிங் கஷ்டம். பின்ன மெல்ல இப்படி போட்டாங்க. டைப் செட் பண்ணிட்டு அது இருக்காது, அவன் தீட்டா அடிச்சு விட்டான். அதையும் விட்டாச்சு. இப்ப இப்படி போங்க. நியம நிலைக்கு அதான் இப்ப புரியுது. நீங்களும் காலத்தோட மாறுங்க. ஆனால் இது இது இருந்தாலும் சரி போடுவோம், this is better. இப்ப லேட்டஸ்ட் இப்படிதான். சரி, இந்த நியம நிலையில என்று சொன்ன டெம்பரேச்சர் கவுண்ட் சொல்ல தேவையில்லை, தேவையில்லை. அது ரீசன் தான் இடத்துக்கு இடம் டெம்பரேச்சர் வித்தியாசப்படும். அப்ப இலங்கை கொண்டு இங்கிலாந்து கொண்டு இருக்கும், அப்ப குழப்பம் வேற. சரி, அப்படி என்ன அவன் தருகிற உங்களுக்கு காண்டு தரக்க இத்தனை வாசியில என்று சொல்லிவிட அதான் போயிடும். அதான் தர வேறு முறை. சரி, இப்ப நீங்க இருபது வாசி கூட பிழை போயிட பிழை தேவையில்லை. அவ்வளவு டெபிஷன் திருப்பி மாத்தி எழுதினாங்க தெர்மோ கெமிஸ்ட்ரி. சரியா? என்ன மட்டும் போட்டாக்காலும் அமுக்கம், ஒரு ஏடிஎம் அமுக்கம். சரி, அப்ப இலத்திரன் நாட்டம் என்று சொன்னா வாயு நிலையில் உள்ள மூலக அணு ஒன்று நியம நிலையில ஒரு மூலகத்தின் வாயு நிலையில் உள்ள ஒரு மூல அணுக்களுக்கு ஒவ்வொரு இலத்திரனை சேர்க்கும் போது ஏற்படும் மாற்றம் நியம இலத்திரன் நாட்ட வெப்ப உள்ளுறை என்று சொல்லப்படும், எலக்ட்ரான் அபினிட்டி. ஆனா இந்த எலக்ட்ரான் அபினிட்டி கட்டாயம் நாங்கள் எதிர்பார்க்கணும், மைனஸ் தான் இருக்கும். கரு நேரேற்றம் உடையது, இலத்திரன் மறையேற்றம் சுயமா கவரும், அப்ப வேலை செய்யப்படும், தட்டுமான வேலை நடக்கும், சக்தி வெளிப்படும். ஆகவே இலத்திரன் நாட்டம் கூட என்றால் அர்த்தம் கூடிய புறவெப்பம் என்றது. அந்த மைனஸை பார்த்து சண்டைக்கு போவாங்க. மைனஸ் டூ ஹண்ட்ரடோ மைனஸ் ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி டூ கேட்டா மேத்தமெட்டிக்கலா மைனஸ் ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி டூ பெருசு. ஆனா மைனஸ் ஹண்ட்ரட் பெருமானம் இங்க மீனிங்லெஸ் பிள்ளைகள், அது கற்பனையல். அது மேக்ஸில மட்டும்தான் அதை யூஸ் பண்ணாங்க, கற்பனையல். எங்களுக்கு இந்த மைனஸ் குறியீடு, சிம்பல், நொட்டேஷன், அது என்ன குறிக்குது? புறவெப்பம், அவ்வளவு. அப்ப இதுல மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க, கூடிய இலத்திரன் நாட்டம் வேண்டா, கூடிய வெப்பத்தை வெளிவிடலாம், கூடிய மறைப்பெருமானம் இருக்கும். அந்த மறை என்றது புறவெப்பம், திருப்பி திருப்பி சொல்றோம். பாசிட்டிவா இருந்த அர்த்தம் இலத்திரன் நாட்டம் குறையும். அந்த ரீதியில உங்களுக்கு இதை இதை வச்சுக்கொண்டு இந்த மைண்ட்ல எடுங்கோ. வேற இலத்திரன் நாட்டம் தங்கியுள்ள காரணிகள் அயனாக்க சக்தி மாதிரிதான். என்ன தங்கி இருக்கு?
அணுவார, கருவேற்ற, இலத்திர, நிதியமைப்பு மூன்றும் முக்கியம். சரியா? ஐநூறு சந்தி மாறு. நாலாவது ஆள் இருக்க ஸ்கிரீனிங் எஃபெக்ட், திரையிடல் விளைவு. அது தற்செயலா வந்து நிற்கும். இப்ப நான் சொல்றேன் என்னன்னா, அது அந்த ஒரு ஜீன்ஸ் என்ன பிறப்பு எனக்கு தெரியாது, என்ன பிறப்பு என்னது பாரம்பரிய, வெரி குட். அந்த பேர நான் சொன்ன நான் மேத்ஸ்காரனப்பா, எனக்கு இந்த பயாலஜி பக்கம் தலை வச்சாலும் நிறுத்த போயில. அப்ப இந்த பரம்பரை இயல்புகள்ல பரம்பரை இயல்புகள் சிலதுகள் இருந்தா போதே ஆதிக்கம் செலுத்தும். என்ன ஏதோ பின்னடைவான இயல்பு நான் கேட்டு படிக்கிறது ஆதிக்கம் செலுத்தும், ஏன் தெரியாது. இந்த இன இந்த என்ன திரையுலகம் இருக்கல்லோ அதுவும் பின்னடைவான இயல்பு தான், இருந்தா போதும் வந்து ஏன் என்னதுன்னு சொல்ல இயலாது. தெரிஞ்ச நாங்கள் எங்கே போடுவோம், தெரியாது. இப்ப அலுமினியத்தை விட கேலியம் ஒரே கூட்டம் கீழே இருக்கு. இதுக்கு பதிமூன்று, இதுக்கு முப்பத்தொன்று. நியாயத்துக்கு இவரை விட இவருக்கு தான் அயனாக்க சக்தி குறைய வேணும். அது வேற கூடுது, கருக்கவர்ச்சி குறையுது, அயனாக்க சக்தி குறைய வேணும். ஆனா அப்படி இல்லை. இவருக்கு minus five hundred and seventy seven, இவருக்கு சில புத்தகங்கள் எழுதுறாங்க சாரி பிளஸ், இவருக்கு எழுதுறாங்க ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்டி நைன் என்று. சில பேர் சமனாம எழுதுறாங்க. சமனா கூட இருக்கிறார்கள், இதை விட இது குறைய வேணும். ஆனா இல்ல. என்ன காரணம்? உடனே சிம்பிள் ஆன்சர் திரையிடல் விளைவு. வேற ஒன்றும் சொல்லலா போனா, இலத்திரியம் சொல்லலா போனா, அணுவார சொல்லலா போனா, அப்புறம் அந்த கருவேல சொல்லலா போனா, சிம்பிளா சொல்லி விடுங்க ஸ்கிரீனிங் எஃபெக்ட். இந்த ஸ்கிரீனிங் எஃபெக்டை பத்தி ஆர்கியூ பண்ண போனா தலையில பிடிச்ச வேலை. நான் சிம்பிளா ஒரே ஒரு எக்ஸாம்பிளா உங்களுக்கு சொல்லி தருவேன். இப்ப நீங்க இதுல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க ஸ்டேஜ், உங்களை யார் முன்னுக்கும் மறைக்கணும் கூட, உங்களுக்கு இமீடியட்டா முன்றவர் இருக்கால் தான் உங்களை கூட மறைப்பேன். இப்ப அங்க பின்னுக்கு இருக்கிற ஒரு ஆளுக்கு இதுல இருக்கிற உள்ள பெருசா மறைக்கா, இமீடியட்டா முன்னுக்கிறதா தான் மறைப்பேன். அது போலதான் ஒரு ஈட்டோட்டு இலத்திரனை கூட மறைக்கிறவர் ஈட்டோட்டு இலத்திரன். அல்ல நான் ஆர்கியூ பண்ணிக்கிற தலையடிய கிழக்கு பிள்ளைகள் அந்த ஈட்டோட்டு இலத்திரன் மறைக்கையும் சாதாரணமா அப்ளை பண்ணுங்க சரி வரும். ஆனா உண்மையா சின்ன சின்ன நூக்கம் கிடக்கு. சாதாரணமா அப்ளை பண்ணுங்க சரி வரும். ஈ அயலோட்டில ரெண்டு இலத்திரன் இருக்கிறார். ஈட்டயலோட்டில ரெண்டு இலத்திரன் இருக்குன்னா வேற கதை இல்ல, ஒன் எஸ் டூ தான்.
முதலாம் ஓடு ஈட்டையலோட என்னதான் ரெண்டு ரெண்டு, அதுக்கு பிறகு டூ வரும் இல்லையா? ஒரு நாள் இப்ப என்ன சோடியத்துக்கு ஈட்டையலோடு ஒன் எஸ் டூ இல்ல, two S two two P six. ஈட்டையலோட ரெண்டு இருக்கிறது, எட்டு இருக்கிறத விட திரையிடும் தகவு கூட. எட்டுக்கு பதினெட்டை விட.